வணக்கம். பகுப்பாய்வு சேவை உங்களுடன் தொடர்பில் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தைப் பற்றிய பொதுவான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். கார்ப்பரேஷனின் அனைத்து குறிகாட்டிகளையும் கூர்ந்து கவனிக்குமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை நாங்கள் பகுப்பாய்வு செய்வோம். Dell Technologies I N C, ticker D E L L. மதிப்பாய்வு தற்போதைய தரவுகளின் அடிப்படையில் ஜூலை ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வகைப்பாட்டின்படி GURU Markets நிறுவனம் Dell Technologies I N C துணைப்பிரிவைச் சேர்ந்தது. காம்செட் ஒப்பீட்டில் ஒன்பது நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. கேள்விக்குரிய நிறுவனத்திற்கான முடிவு பத்து புள்ளிகளில் மே மூன்று. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் மூன்று புள்ளி ஆறு புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்த பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பீடு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காண்கிறோம். மூன்று புள்ளி ஐந்துக்கு எதிராக Dell Technologies I N C நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Dell Technologies I N C மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். Dell Technologies I N C minus பன்னிரண்டு புள்ளி மூன்று சதவீதம் என்ற இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவில் உள்ள விலை இயக்கவியலுக்கு எதிராக மைனஸ் இரண்டு புள்ளி எட்டு சதவீதம். ஒரு நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Dell Technologies I N C எண்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது ஒன்பது பில்லியன் டாலர் மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் முன்னூற்று இருபத்தி மூன்று பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு ஒன்று ஐம்பத்தொன்று பில்லியன். துணைப்பிரிவின் புத்தக மூலதனம் அறுபத்தெட்டு பில்லியன் டாலர் ஆகும். சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு Dell Technologies I N C பங்குச் சந்தை மதிப்பீட்டில் துணைப்பிரிவில் இருபத்தாறு புள்ளி மூன்று நான்கு ஐந்து சதவீதம். புத்தக மதிப்பு இரண்டு இருபத்தி மூன்று மூன்று சதவீதம். நிறுவனத்தின் சந்தை பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள நிறுவனத்திற்கு கடன் பொறுப்புகள் இல்லை. நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் நிலைக்கான முடிவு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் லாபத்தின் சமநிலை பத்தொன்பது ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி ஆகஸ்ட் பதினெட்டு.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் நான்காயிரத்து நானூற்று எழுபத்தைந்து மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் ஏழாயிரத்து முன்னூற்று நாற்பத்தேழு டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி மே ஒன்று. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் தொன்னூற்றாறாயிரத்து அறுநூற்று பத்து மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட வருவாய் பதிமூன்று நான்கு முப்பத்தேழு பூஜ்ஜியம் மில்லியன் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விளிம்புநிலை நான்கு புள்ளி ஆறு சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி எட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது லாப மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். துணைப்பிரிவின்படி பணியாளர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு முப்பத்தைந்து புள்ளி நான்கு ஒன்று ஒன்று சதவீதம். இது சந்தை மூலதன பங்கை விட முப்பத்தி நான்கு சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு எழுநூற்று எண்பத்தேழு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் ஆயிரத்து ஐம்பத்தெட்டு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபம் நாற்பத்தொன்று புள்ளி நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி ஐம்பத்தாறு ஒன்று ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு லாபத்தை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை அளவு எண்பத்தொன்பது ஐந்து பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவில் அறுநூற்று தொன்னூற்றொன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கான வருவாய் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நான்கு புள்ளி எட்டு சதவீத துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் ஒப்பிடும்போது குறைக்கப்பட்ட பங்குகளின் எண்ணிக்கை ஆறு புள்ளி ஆறு சதவீதமாகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு அறுபத்தேழு சதவீத அளவை காட்டுகிறது DELL Technologies Inc. அதே சமயம் துணைப்பிரிவுக்கு இந்த நிலை அறுபத்தொன்பது சதவீதம்.
நிறுவனத்தின் பங்குகளின் உண்மையான மதிப்பீடு சுமார் நூற்று இருபத்தைந்து டாலர் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் நூற்று முப்பத்தெட்டு டாலர் ஆகும். ஆர்டர்களின் அட்டவணைக்குச் செல்லலாம். இது உங்களுக்கு கிடைக்கும் இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீட்டு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. மதிப்பீட்டு முடிவுகளின் அடிப்படையில் DELL Technologies Inc பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ மேலோட்டமாக இருப்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இறுதி வரை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு நன்றி. GURU Markets.